தேர்தல் மாயைகள் தங்களை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடாது. தேர்தலை நோக்கி யாரெல்லாம் சஞ்சலம் அடைகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மக்களுக்கான தலைவர்களாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த மண்ணிலே தேர்தல் மூலம் இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும் என்றால் பதினைஞ்சு தேர்தல் நடந்துருச்சு. ஏன் குடிசை குடிசையாவே இருக்கு? உழைப்பவன் ஏன் உழைப்பாளியாகவே இருக்கிறான்? உட்கார்ந்து தின்பவன் எப்படி முதலாளியானான்? எப்படி முதலாளியானா? உழைப்பதெல்லாம் என் சமூகம் ஒன்று கூட்டிகள் வசிக்கிறது, ஓட்டை குடிசைகள் வசிக்கிறது. உழைக்கே உட்காம இருந்தாலும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்க மற்ற சமூகத்தவர்கள் எல்லாம் முதலாளிகளாக இருக்கிறார்கள். ஆக இந்த மண்ணிலே ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு சுதந்திர போராட்டம் தேவை. ஆக மகாமகத்தை நாம் புறக்கணிப்போம். மகாமகத்தை புறக்கணிக்கணும். அதை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கான நிதியை திருடி அங்கே முன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மகாமகத்தை நாம் புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், இந்த அரசிற்கு இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருகிறது என்பதற்காக இந்த நாட்டில் பள்ளிக்கூடங்களை எல்லாம் தாண்டி இங்கே மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம். ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மதுக்கடைகள், ஆனால் ஐயாயிரத்துக்கு குறைவான பள்ளிக்கூடங்கள். எவ்வளவு மோசமான அரசு! மதுக்கடைகளை விட பள்ளிக்கூடங்கள் குறைவாக இருக்கிறது. ஏன் மதுக்கூடங்களை கிராமத்துக்கு கிராமத்து திறந்தீங்க நீங்க? இங்கே யார் குரல் எழுப்ப வேண்டுமோ, எந்தவித தேவையும் பூர்த்தி செய்யப்படாமல் தேவைகள் நிறைந்த சமூகமாக எந்த சமூகம் இருக்கிறதோ அந்த சமூகம் குரல் எழுப்பக்கூடாது. அந்த சமூகத்திற்கு மதுவை புகட்டி விட்டால் அவன் சுய சிந்தனை என்று கிராமத்தில் முடங்கி போவான். அதற்காகவே மதுக்கடையை ஊருக்கு ஊர் திறக்கிறான். இந்த சமூகத்தை இந்த மதுக்கடையால் எந்த சமூகம் அழிந்து போகிறது? பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம் தான் இந்த மண்ணிலே மது மதுக்கடையால் அழிந்து போகிறது. அரசு ஒரு புறம் கெடுக்கிறது. கள்ள மார்க்கெட்ல விற்கிறான், கடையை போட்டா இவன் கடையை திறக்கிறான். இந்த காவல்துறைக்கு தெரியாதா? சட்ட ஒழுங்கு நீதி நிலைநாட்ட வந்திருப்பதாக தம்ப தம்பட்டம் அடித்துக் கொள்கிறீர்களே, அப்பாவி இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடுகிறீர்களே, ஜனநாயகத்திற்கு விரோதமான காரியங்கள் ஈடுபடுகிறீர்களே, உங்களுக்கு தெரியாதா? பந்தநல்லூர் பகுதிகளிலும் திருப்பனந்தாள் பகுதிகளிலும் மதுக்கடைகள் கள்ளச்சந்தையின் மூலமாக விற்கப்படுகிறது உங்களுக்கு தெரியாதா? கள்ள சாராயம் விற்பது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் மனசாட்சி சொட்டு நீங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எல்லா குற்ற செயல்களுக்கும் நீங்கள் துணை போய் துணை போய் போயிட்டு இருக்கீங்க. நீங்க நாங்க அதை சுட்டி காட்டினா உங்களுக்கு கோபம் வருது உங்களுக்கு. ஆக மதுக்கடையை நீங்க உடனடியாக அப்புறப்படுத்தணும். அந்த கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்திற்கு எதிராக இருக்க மதுக்கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்தணும். அங்கே இருக்கிற பயணிகளுக்கும் கடைகளுக்கும் அது வந்து ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மது குடிப்பவனை பக்கத்திலேயே வச்சுக்கிறது கிடையாது. என் அமைப்பில் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த அமைப்பிலும் குடிப்பவன் தலைவனாக வரக்கூடாது என்று உத்தரவு போட்ட ஒரே அமைப்பு நீலப்புலிகள் அமைப்பு.
மது குடிப்பவன் நான் பேசக்கூட மாட்டேன். மது குடிப்பவன் தலைவனாக ஆவதற்கு தகுதியற்றவன் என்ற கொள்கைகளை நாங்க இருக்கோம் நாங்க. ஆகவே சகோதரர்கள், அந்த மதுக்கடைகளை அப்புறப்படுத்தணும். இன்னொன்னு, இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சேரிகளில் கட்டித்தரப்பட்ட அத்தனை காலனி வீடுகள் இன்னைக்கு பழுதடைந்திருக்கிறது. எங்க நிதி எடுத்து முன்னூறு கோடி ரூபாய் மகாமகத்துக்கு தெரியல, ஏன் எங்க காலனி வீடுகளை நீங்க புதுப்பிச்சு தரணும்? அத்தனை அதிகாரிகளுக்கும் நான் அனுப்பியிருக்கேன், அறிக்கைகள் அனுப்பியிருக்கேன் அனுப்பியிருக்கேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக அத்தனை அதிகாரிகளுக்கும் என் மக்களுடைய காலனி வீடுகளை நீங்க புதுப்பிச்சு தரணும்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். என் சேரிகளுக்கான சாலை வசதிகளை நீங்க ஏற்படுத்தி தரணும்னு நாங்க ஓலை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்கணும் நீங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பனந்தாள் ஆறுநூறு வரை உள்ள சாலை, இது இந்த மக்களுடைய கோரிக்கையா? இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்தான் அந்த சாலையில செல்ல போறாங்களா? முன்னூறு கோடி ரூபாய் மகாமகத்துக்கு ஒதுக்கிறீல்ல, ஒரு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த சாலையை போடலாம்ல, ஏன் போடல? நீங்க உடனடியா போடணும். நான் முன்வைத்திருக்கிற பதினோரு கோரிக்கைகளும் அரசு ஏற்று, அதிகாரிகள் ஏற்று உடனடியா இங்க நடைமுறைப்படுத்தணும். இல்ல மற்ற அமைப்புகள் மாதிரி நான் சாதாரணமா போக மாட்டேன். எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சில பேர் குறுக்க வந்து எங்களை உரசி பார்க்கலாம். நாங்கள் கண்டுகொள்ளாமல் செல்வதற்கு காரணம் எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வளர்ச்சியின் காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். அதனால தான் சில விஷயங்களை நாங்கள் கண்டும் காணாம போய்கிட்டு இருக்கோம் நாங்க. ஆக அதிகாரிகளுக்கு சொல்வதெல்லாம் பதினோரு அம்ச கோரிக்கைகளையும் ஒன்று விடாமல் நிறைவேற்ற வேண்டும். அரசாணை தொண்ணூத்தி ரெண்டு இதோ மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டவனுக்கு கல்வி தரக்கூடாது என்று சொன்னார்கள். பரதர்மோ பயோகம் என்று இந்து மதத்துடைய சுலோகம் சொல்கிறது. அவனவன் சாதி தொழிலை அவனவன் தான் செய்ய வேண்டும் சொல்லுது நமக்கு. இங்கே பார்ப்பன வேதம் ஓதணும். அப்புறம் என்ன மயில் மயிர்கண்ணை நாடாளுவதற்கு வந்தீங்க? தாழ்த்தப்பட்ட ஊருக்கு வரக்கூடாதுன்னு அவன் ஒதுக்கிறீங்க. வேதங்கள் பார்ப்பனன் வேதம் ஓதணும்னு சொல்லுத, வேதம் ஓதுவதற்கு நாடாளுவதற்கு வந்தீங்க. ஏன் ஐஏஎஸ் ஐபிஐ ஐபி அதிகாரிகளாக மாறினீங்க? ஏன் மருத்துவராக மாறினீங்க? சத்திரியர் இருக்கிறார்கள், போர் புரிய வேண்டும் என்று சொல்கிறது. எல்லாம் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? யார் அரசு அதிகாரத்துல இல்லையா நீங்களா? வைசியர்கள் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. எல்லாம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா? நீங்க எம்எல்ஏ எம்பியா இல்லையா நீ? சூத்திரர்கள் மூன்று பேருக்கும் தொண்டு ஊழியம் செய்யணும்னு சொல்லுது. யார் சூத்திரர்கள்? சூத்திரர்கள் என்பதற்கு விளக்கம் தாசி மகன் தேவடியா மகன் என்பதற்கு தான் சூத்திரன் என்பதற்கான விளக்கம். யார் இந்த மண்ணிலே சூத்திரர்கள்? பிற்படுத்தப்பட்டவர்களை தான் இந்து மதம் சூத்திரன் என்று இழிவு செய்கிறது, இழிக்கிறது, இழிவு செய்கிறது. அந்த சூத்திரனுக்கு என்ன கடமை? தனக்கு மேலே இருக்கிற அத்தனை சமூகத்திற்கும் அவன் தொண்டு செய்ய வேண்டும், அடிமை தொழில் செய்ய வேண்டும். திருநாள் கொண்ட சேரியில் சாதி இந்துக்கள் மறிக்கிறார்கள், சூத்திரர்கள் தான். தாழ்த்தப்பட்டவன் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றீல்ல, நீ மேல உள்ள மூணு பேருக்கு நீ வந்து தொண்டு செய்யணும்னு இந்து மதம் சொல்லுதுல, நீ அடிமை வேலை செய்ய செய்றியா? நீ என் மக்களை அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறீல்ல.
இப்ப நீ மட்டும் நீ வந்து மூணு பேருக்கு அடிமை தொழில் செய்ய வேண்டியதானே? இப்ப நீ செய்யாம என் மக்களை மட்டும் ஊருக்கு வரக்கூடாது என்று சொன்னால் அது எப்படி சாத்தியம்? ஆக நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீலப்புலிகள் இயக்கம் என்பது இந்த மண்ணிலே அனைத்து மக்களுக்குமான சமூக நீதி கோரிக்கைகளை சமூக நீதி கோரிக்கைகளை இந்த மண்ணிலே முன்னெடுக்கிறது. நாங்கள் வந்து சாதி பெருமை பேசுவது கிடையாது. நாங்கள் மொழி அரசியலை கூட நாங்கள் விதை வெறுக்கிறோம். தமிழ் தேசிய அரசியலை வெறுக்கிறோம். திராவிட அரசியலை நாங்கள் தூக்கி எறிகிறோம். நாங்கள் இந்திய தேசியத்தை நம்புவது கூட கிடையாது. இந்த மண்ணிலே அம்பேத்கர் சொன்னது போல அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். அதை நோக்கித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என் அருமை நண்பர் தாட்கோல எஸ்சி பற்றி பேசுங்க நான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. தாட்கோ என்ற பிரிவு இருக்கிறது. இந்த நாட்டிலே அதானி என்ற ஒரு குழுமம் இருக்கிறது. பன்னாட்டு நிறுவனம் அதானி. இருபதாயிரம் கோடி ரூபாய் அந்த அதானி குழுமத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி கடன் கொடுத்திருக்கிறார். இந்த பன்னாட்டு கம்பெனி அதானி குழுமத்திற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய், ஆறாயிரம் கோடி ரூபாய் உடனடி கடனாக கொடுத்திருக்கிறார். அஞ்சு லட்சம் கோடி இங்கே அம்பானிகளுக்கும் பிர்லாக்களுக்கும் வரி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தாழ்த்தப்பட்ட மகன் படிப்பதற்கு இங்கே வங்கிகள்ல வந்து என்னது கல்வி கடன் கிடையாது. சுயதொழில் தொடங்குவதற்கு இங்கே தாட்கோகள் கேட்டா கூட கிடையாது. யாரு திமுக அண்ணா திமுக காரணம் அவங்களுக்கு தான் கொடுக்கிறான். தாட்கோல ரெண்டு ஏக்கர் நிலம் தாழ்த்தப்பட்ட தர வேண்டும் என்ற திட்டம் இருக்கிறது. எத்தனை தாழ்த்தப்பட்டவர்கள் ரெண்டு ஏக்கர் நிலம் பெற்றார்கள்? எல்லாம் அரசியல் கட்சிகள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. ஆக தோழர்களே, இங்கே ஒரு சுதந்திரத்திற்கான போராட்டம் தேவை. நான் சாதி இந்துக்களுக்கு ஒரே ஒரு சொல்லிக்கிறேன், கடைசியா சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் எங்களுக்குமான பிரச்சனை, உங்களுக்கும் எங்களுக்குமான வரலாற்று ரீதியான மோதல் ஒரு யுத்தத்தின் மூலம் தான் தீர்க்கப்படும் எனில் அந்த யுத்தத்தை முன்னெடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நான் சமாதான கொடி காட்டிக் கொண்டே இருக்கிறேன். இதை இந்த பகுதிக்காக பேசுறேன்னு நினைக்காத. இங்க இருக்கிற கூட்டம் எல்லாம் எங்களை நாங்கள் சமூக முன்னேற்றத்திற்காக ஒப்படைத்துக் கொண்ட கூட்டம். நாங்கள் தான் எதிர்காலத்தில் அந்தந்த பகுதிகளை தலைவர்களாக நிற்போம். அந்தந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம். அனைத்து மக்களுக்குமான ஒரு இயக்கமாக, அனைத்து மக்களுக்குமான தலைவர்களாக, அனைத்து மக்களுக்குமான ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு செல்ல வேண்டும் என்று நாங்கள் அடித்தளம் பெற்றிருக்கிறோம். அது அப்படி செல்வதும் செல்லாததும் அது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு என் மக்களுடைய பதினோரு அம்ச திட்டங்களும் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். நிறைவேற்றவில்லை என்றால் இங்கே ஒரு தொடர் முழக்க போராட்டத்திற்கு நாங்கள் எங்களை தயாராக்கிக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.